இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரவை பாதுகாக்க விசேட பாதுகாப்பு நடவடிக்கை களமிறங்கும் எஸ் எஃப் பிரிவு. ரணிலுக்காக போராடியவர்களை கைது செய்ய நடவடிக்கை. ஆசிரியராக விரும்புவோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வரலாறு தெரியாத விஜய் யாழிலிருந்து பறந்த கண்டன குரல். பாடசாலை நேரங்களில் கனரக வாகன போக்குவரத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை. பிரதமர் அலுவலக வாகன ஏல விற்பனை முறைகேடு, மருத்துவர் மீது விசாரணை. உக்ரைன் அலறவிட்ட தாக்குதல், உலக தலைவர்கள் கண்டனம்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட தீர்மானங்கள் எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.
அவரது பாதுகாப்பிற்காக இராணுவத்தின் எஸ் எஃப் பிரிவு ஒன்று இணைந்து கொள்ளப்பட உள்ளதாக தெரியவந்துள்ளது. அதற்காக அந்த பிரிவுக்கு விசேட பயிற்சியொன்றும் வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது வரையில் அந்த பிரிவுக்காக உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதுவரையில் ஜனாதிபதி பாதுகாப்பிற்காக உள்ள எஸ் டி எஃப் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவினருக்கு மேலதிகமாக இந்த இராணுவத்தில் எஸ் எஃப் பிரிவு ஈடுபட்டுள்ளதாகவும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நபர்களை அடையாளம் காண விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீஸ் மா அதிபர் இன்று தெரிவித்துள்ளார்.
விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரிக்கப்பட்ட போது நடந்த போராட்டம் நீதிமன்ற அவமதிப்பு சம்பவமாக கருதப்படுவதாக போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். இந்த நிலையில் அதற்கு ஏற்பாட்டாளர்களை அடையாளம் காண புகைப்பட ஆதாரங்களை தற்போது ஆராய்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் கிடைக்கக்கூடிய புகைப்படங்கள் மூலம் போராட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை அடையாளம் காண தங்களுக்கு சிறிது நேரம் தேவை என்று காவல்துறை மா அதிபர் கூறியுள்ளார். இந்த சம்பவம் நீதிமன்றத்தை ரணிலுக்கு பிணை வழங்க அழுத்தம் கொடுக்கும் முயற்சியாக குறிப்பிட்டுள்ளது. எனவே இது ஒரு அவமதிப்பு செயலாகும் என்று நீதிபதி தீர்மானித்துள்ளார். இந்த நிலையில் விசாரணைகள் முடிந்தும் தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதற்காக போட்டி பரீட்சை உரிய காலப்பகுதியில் நடத்தப்படும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விடயத்துடன் தொடர்புடைய வழக்கு விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதால் விசாரணைகள் நிறைவு பெற்ற பின்னர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அந்த நிலையில் தொழிற்கோரும் பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளும் போது விண்ணப்பதாரிகளின் வயதெல்லை திருத்தங்களை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வயதிலேயே நீடித்து தற்போது ஆசிரியர் சேவையின் அனைத்து வெற்றிடங்களையும் நிரப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டல திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சிறிதளவான மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களாலும் பலத்த காற்றினாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். சூரியனின் தொடர்பான தென்னிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் திகதியிலிருந்து செப்டம்பர் ஏழாம் திகதி வரை இலங்கையில் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்கவும் உள்ளது.
தெவக மாநாட்டில் விஜய் கச்சைத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமென கூறியதை வரலாறு தெரியாத அரசியல் நோக்கத்துடன் ஏமாற்றும் நாடகமா என அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தலைவர் சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் கச்சத்தீவு குறித்த கருத்துக்களை யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு விமர்சித்துள்ளனர். அவர் மேலும் தெரிவிக்கையில், கச்சத்தீவு இலங்கை இந்திய ஒப்பந்தங்களால் இலங்கையின் பகுதியாக உள்ளதாகவும் அதை மீட்க முடியாது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம் என்பதையும் சுப்பிரமணியம் குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசு சீனாவிடம் நிலத்தை இழந்து மீட்க முடியாத நிலையில் கச்சத்தீவு குறித்த பேச்சு வேடிக்கையானது என கூறியுள்ளார். மேலும் தமிழ்நாடு கடற்தொழிலாளர்களின் சட்டவிரோத மீன்பிடி தொழில் காரணமாகவே கடற்தொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்வதாகவும் அதற்கு கச்சத்தீவு தீர்வாகாது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். விஜயின் கச்சத்தீவு கருத்து தமிழக கடற்தொழிலாளர்களின் வாக்குகளை பெறுவதற்காக அரசியல் உத்தியாகவே உள்ளதாகவும் இதற்கு பதிலாக சட்டவிரோத மீன்பிடிப்பை நிறுத்துவதற்கு மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தலைவர் என் வி சுப்பிரமணியம் அறிவுறுத்தியுள்ளார்.
பாடசாலை நேரங்களிலும் வாகன நெரிசல் கூடிய நேரங்களிலும் வீதிகளில் கனரக வாகன போக்குவரத்தை கட்டுப்படுத்துவது குறித்து போலீஸ் கவனம் செலுத்தியுள்ளது.
பாடசாலை ஆரம்பிக்கும் மற்றும் முடிவடையும் நேரங்களில் வீதிகளில் அதிக போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என மூத்த போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இந்த நேரங்களில் கனரக வாகனங்களை ஓட்டுவதால் ஏற்படும் விபத்துகளை குறைக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நெரிசல் நேரங்களில் கனரக வாகன போக்குவரத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய கூடுதல் நடவடிக்கை குறித்து பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அதற்கமைய அமைச்சின் முடிவை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் அலுவலக வாகன ஏல விற்பனை நடைபெற்று முறைகேடு தொடர்பில் சமூக வலைதளத்தில் பதிவிட்ட மருத்துவ நிபுணருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் பிரதமர் அலுவலகத்தின் பயன்படுத்தப்பட்ட சொகுசு வாகனங்கள் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டது.
அதன்போது வாகனங்களின் உரிய பெறுமதியை விட குறைவான விலையில் அரசாங்கத்தின் ஆதரவாளர்களுக்கு வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டமை தொடர்பில் விசேட மருத்துவ நிபுணர் காமினி ரணசிங்க சமூக வலைதளத்தில் பதிவொன்றை இட்டிருந்தார். அத்துடன் அவரது நெருங்கிய நண்பரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சம்பவம் தொடர்பில் கடிதம் ஒன்றை எழுதி அதனையும் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். குறித்த கடிதத்தை சமூக வலைதளத்தில் பதிவிட்டமை தொடர்பாக தற்போது மருத்துவ நிபுணர் காமினி ரணசிங்கவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மருத்துவ நிபுணர் காமினி ரணசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. காமினி ரணசிங்கவின் சமூக வலைதள பதிவிற்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகள் மேற்கொண்டு அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டமை தொடர்பில் முக்கிய ஊடகவியலாளர்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் கடும் விமர்சனம் தெரிவித்துள்ளனர்.
உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலை உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கடுமையாக கண்டித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது, அமைதி பேச்சுவார்த்தை என்ற பெயரில் உலக பல மாதங்களாக விவாதிக்கின்றது. ஆனால் ரஷ்யா அதற்கு பதிலாக குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவிக்கின்றது. இது ஒரு போர்க்குற்றம். ஒவ்வொரு தாக்குதலுக்கும் ரஷ்யா விலையை கொடுக்க வேண்டும் என கடுமையாக கண்டித்துள்ளார். ரஷ்யாவின் எண்ணெய் உற்பத்தி மையங்களை குறிவைத்து உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடியாக உக்ரைன் மீது ரஷ்யா பதில் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பல்வேறு நாடுகளில் தலைவர்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் கயா காலாஸ், தூதரங்கள், சர்வதேச நிறுவனங்கள் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டும், ரஷ்ய சர்வதேச சட்டங்களை மீறுகின்றது என கண்டித்துள்ளார். மேலும் இது மனிதாபிமானத்தை அளிக்கும் தாக்குதல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர் வலியுறுத்தியுள்ளார். ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரேரஸ், போர் நிறுத்தம் தவிர வேறு வழியில்லை, நிராயுதபாணி மக்களை குறிவைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என தனது கருத்தை பதிவு செய்துள்ளார்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரவை பாதுகாக்க விசேட பாதுகாப்பு நடவடிக்கை களமிறங்கும் எஸ் எஃப் பிரிவு. ரணிலுக்காக போராடியவர்களை கைது செய்ய நடவடிக்கை. ஆசிரியராக விரும்புவோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வரலாறு தெரியாத விஜய் யாழிலிருந்து பறந்த கண்டன குரல். பாடசாலை நேரங்களில் கனரக வாகன போக்குவரத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை. பிரதமர் அலுவலக வாகன ஏல விற்பனை முறைகேடு, மருத்துவர் மீது விசாரணை. உக்ரைன் அலறவிட்ட தாக்குதல், உலக தலைவர்கள் கண்டனம்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.